அறுவை சிகிச்சை இல்லாம நம்மளுடைய மூட்டு தேய்மானத்தை சரி செய்ய முடியுமா? இது வந்து 45க்கு வயதுக்கு மேற்பட்ட சில தாய்மார்களுடைய கேள்வி. இந்த சந்தேகம் வர்றது வந்து இயற்கை தான். இது வெளிநாடுகள்ல என்ன பண்றாங்க, ஹார்மோனல் தெரப்பி அப்படிங்கிற ஒரு தெரப்பி பண்றாங்க. Estrogen அப்படிங்கிற ஹார்மோன் வந்து இந்த 45 வயதுக்கு மேற்பட்ட அம்மாக்களுக்கு வந்து கொடுக்காங்க. அது வந்து மூட்டு தேய்மானத்தை சரி செய்யும் அப்படின்னு. அது எப்படி சரி செய்யும்? அதாவது சினைப்பையிலேருந்து Estrogen அப்படிங்கிற ஒரு ஹார்மோன் வந்து உற்பத்தி ஆகும். இந்த 45 வயதுக்கு மேற்பட்ட அம்மாக்களுக்கு வந்து அந்த ஹார்மோனுடைய உற்பத்தி வந்து குறையுது. இந்த Estrogen ஹார்மோன் இருந்தா மட்டும்தான் எலும்பு மறு உருவாக்கம் செய்து கொள்ள முடியும். நம்ம சுண்ணாம்பு சத்து எடுத்துக்கொண்டாலும் இந்த ஹார்மோன் வந்து தேவை. அப்போ இதை வந்து உற்பத்தி எப்படி செய்யலாம்? வெறும் மருந்துகளின் மூலம் மட்டும் பண்ண முடியுமா? இல்ல. உணவை பத்தி போதிய விழிப்புணர்வு இல்லாத இடங்கள்ல சரி, நமக்கு பல காலங்களாக உணவை பத்தி நிறைய விஷயங்கள் வந்து நமக்கு தெரியும். அந்த விஷயங்கள், அதாவது அந்த Estrogen கண்டெய்னிங் ஃபுட்டை நம்ம அதிகமா எடுத்துக்கிட்டதன் மூலமாக இந்த எலும்பை மறு உருவாக்கம் செய்து கொள்ள முடியும். எப்படி அப்படிங்கிற விஷயத்தை தெரிஞ்சுக்கிடணும்னா 20ஆம் தேதி ஜூலை 20 மிடாலம் St. ஜோசப் சர்ச்சில் மாலை 4 மணி அளவில் நாங்க வாரோம். நீங்களும் வாங்க. இந்த விஷயத்தை பத்தி நம்ம நிறைய பேசலாம். வாங்க. வணக்கம்.